அரசியல் விமர்சகர் திருமலை குமார் இருக்கிறார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கீங்களா?
ஆ நலமா இருக்கேங்க ஐயா.
ஆமா, இன்றைக்கு வந்து திண்டுக்கல் தொகுதி குறித்து நம்ம பேச இருக்கின்றோம். அந்த திண்டுக்கல் தொகுதி குறித்த நிலவரங்களை பதிவு செய்யுங்க.
ஆமாங்க. திண்டுக்கல்ல கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் இருக்குங்கய்யா.
சரி.
அதுல நம்ம சாதி வாரி எவ்வளவு வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல் பார்த்துருவோம்.
சரி சரி.
ரைட்டுங்களா?
ம்.
அதுல தேவேந்திர உலக வேளாளர் வாக்குகள் வந்து சராசரியாக ஒரு இரண்டரை லட்சம் வாக்குகளும்,
சரி.
கொங்கு வேளாளர் கவுண்டர் இருக்காங்கல்ல அவங்க ஒரு ரெண்டரை லட்சம் ஓட்டுகளும், முக்குலத்தோர் ஓட்டுகள் வந்து ஒரு எழுபதாயிரம் ஓட்டுகளும், முத்தரையர் என்று சொல்லக்கூடிய வளையர்கள் ஓட்டுகள் ஒரு இரண்டு இரண்டு லட்சம் ஓட்டுகளும்,
ம் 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 ம்
ஊராளி கவுண்டர், அதாவது அண்ணாமலை அல்ல அண்ணாமலையுடைய கவுண்டர் சாதி ஊராளி கவுண்டருடைய வாக்குகள் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளும், ஆமா பிள்ளைமார் சாதியின் வந்து ஒரு ஒரு லட்சம் வாக்குகளும், இஸ்லாமியர்கள் வாக்குகள் ஒரு ஒரு லட்சமும், கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் எண்பதாயிரமும், வன்னியர்களுடைய வாக்குகள் ஒரு ஐம்பதாயிரமும், பறையர்கள் வாக்குகள் ஒரு எழுபதாயிரமும், நாடார் வாக்குகள் ஒரு ஐம்பதாயிரமும்,
சரி. ஓஹோ ஆ. ம் ம் சரி. ம். சரி. ம். ம்.
அப்புறம் வந்து தெலுங்கு செட்டியார்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரமும், நாயக்கர்கள் ஒரு எழுபதாயிரமும், கோனார்கள் வந்து ஒரு இருபதாயிரம்.
சரி. ஓஹோ.
இதுதான் வந்து அங்க தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள், அந்த சாதியினுடைய வாக்குகள்.
ம் ம் ம். ஆனா வந்து பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகமா வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சொல்றீங்க.
ஆமா ஆமா தேவேந்திர வேளாளர்களும் கொங்கு வேளாளர்களும் தான் அங்க பெருமையா இருக்காங்க. நிலக்கோட்டை ஆத்தூர் சட்டமன்றம், நிலக்கோட்டை சட்டமன்றம், ஒட்டஞ்சத்திரம், பழனி.
கிட்டத்தட்ட ஈக்குவலா சொல்லிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆத்தூர் நிலக்கோ நம்ம அந்த தேவேந்திர குல சமூகம் வந்து நிலக்கோட்டை, ஆத்தூர், பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல் புறநகர் பகுதிகளில் நத்தம் புறநகர் பகுதி, இது போன்ற பகுதிகள் வந்து அதிகமா இருக்கிறாங்க.
ம் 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 சரி சரி.
திண்டுக்கல் தொகுதியினுடைய பியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏடிஎம்கேலையும் டிஎம்கேலையும் அந்த டாப் ஐகான் லீடர்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த ஒரு தொகுதி.
ம். ம் ம்.
அதிமு அதிமுக எடுத்துட்டோம்னா நத்தம் விஸ்வநாதன் தெரியும் உங்களுக்கு, பிரபலமான முன்னாள் அமைச்சர் அவருடைய.
சரி சரி. ஆமா ஆமா. அந்த பகுதி முழுக்க அவருடைய சுவர் விளம்பரங்கள் தான் இருக்கும். ம்
ஆமா, அதே மாதிரி திண்டுக்கல்ல வந்து திண்டுக்கல் சீனிவாசன் ஏடிஎம்கேல.
ம் ம். சரி.
அப்புறம் பிஜே அதிமு திமுகல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய பின்புலம், சக்கரபாணி அமைச்சர் சக்கரபாணி, அப்புறம் ஐ பெரியசாமி.
ம் ம். சரி. ம் ம் ம்
ரைட்டுங்களா? இது ரெண்டு ஜாம்பவான்கள், அதாவது இரண்டு திராவிட கட்சிகளையும் ஜாம்பவான்கள் இருக்கிற தொகுதி.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஆமா, இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுதுதான் கள நிலவரம் யாருக்கு யாருக்கு சார்ந்து இருக்குங்கிறத நம்ம அடையாளப்படுத்த முடியும்.
ம். சரி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து திமுகவினுடைய வேட்பாளர் ப வேலுசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ஓட்டு டெபாசிட் வாங்கல. ஏடிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி வந்து டெபாசிட் கூட வாங்கல.
ஓ ஆ. ஓஹோ, அந்த அளவுக்கு ரீடிங் வந்துட்டாரு. ஆ.
ஆமா, ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை லட்சம் ஓட்டு வித்தியாசம்னா பாத்துக்கங்களேன்.
ம் ஓ! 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 ம்.
ஆமா ஆமா, அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாப்புல.
ஆஹா.
அதை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் வந்து ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகள் தான் வாங்கினாங்க.
அவ்வளோதான் வாங்க முடிஞ்சது. ம்.
ஆமா, பாட்டாளி மக்கள் கட்சி தற்சமயமும் பிஜேபி சார்பா பாட்டாளி மக்கள் கட்சி தான் நிற்கும்னு நினைக்கிறேன்.
சரி. சரி, சரி. ம், ம்.
ஆமா ஆமா. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அறுபத்தி மூணாயிரம் வாக்குகளும், நாம் தமிழர் ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்குகளும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கியிருக்கு.
சரி. சரி, சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ஓட் பேங்க் வந்து கம்மியாயிருக்கு டிஎம்கேக்கு.
ம். ம், ம். எவ்வளவு சதவீதம் கம்மியா இருக்கு?
அதாவது ஆறு சட்டமன்றம், பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல், இந்த ஆறு சட்டமன்றம் உள்ளடக்கி டிஎம்கே பெற்ற வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்குகள்.
கிட்டத்தட்ட கொஞ்சமா தான் கம்மியா இருக்கு இல்லையா? ம்.
ஒரு லட்சம் ஓட்டு கம்மியா இருக்கு. ஏழு நாற்பத்தாறுக்கும் ஆறு பதினாறுக்கும் ஒரு லட்சம் ஓட்டு கம்மியா இருக்கு.
ஒரு லட்சம் ஓட்டு. ம். ம், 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 ம்.
ஆமா, அதே மாதிரி ஏடிஎம்கே வந்து ரெண்டரை லட்சம் ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஓஹோ!
ஆமா, அது காரணம் என்ன அப்படின்னா,
இவ திமுக அதிமுக, பிஜேபி கூட்டணியில இருந்ததுனால.
ஆமா, பிஜேபி கூட்டணி, அப்பவும் கூட்டணி தான் இருந்தாங்க.
ம்.
வேட்பாளர் யாரு? அங்க பாட்டாளி மக்கள் கட்சி தான் வேட்பாளர்.
ஓ!
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பாமக கொடுத்த தொகுதி.
ஓஹோ! ஆ, ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லயும் ஸ்டார் கேண்டிடேட் ஒர்க் பண்ணிருக்காங்க.
சரி.
ஆமா, அதனால ஒரு நாலு எண்பது வந்திருக்கு.
ம், ம், ம்.
அம்மா மக்கள் முன்னேற்றங்களுக்கு பெரிய அளவான வாக்கு வங்கி இல்லை. நாம் தமிழருக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் அதிகரிச்சு ஒரு எழுபத்தாறாயிரம் வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க.
ம், ம், ம். சரி.
இதுதான் அங்க உள்ள நிலவரம்.
ம், ம்.
தற்சமயம் அங்க வந்து யார் யாரு போட்டியிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா டிஎம்கே டிஎம்கே சார்பாக இதோட கம்யூனிஸ்ட் கொடுத்துட்டாங்க.
ம். ம். சரி. ஆ, ஆ.
ஆமா, அதே மாதிரி ஏடிஎம்கே சார்பா வந்து எஸ்டிபிஐ முபாரக் வந்து போட்டிடுறாரு.
ஓஹோ!
ஆமா, பிஜேபி சார்பா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கள இறங்கியிருக்கு.
ஆ, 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 ஆ.
ஆமா, நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது.
ஓஹோ! ஆ, ஆ.
ஆமா, இதுல என்னோட நம்முடைய கணிப்புப்படி ஆஹ் திமுக கூட்டணியில உள்ள, அதாவது இந்திய இந்தியா கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்கும் என கணிக்கப்படுகிறது.
ஆ. சரி.
ஆமா,
கம்யூனிஸ்ட் கட்சி. ஆ.
கம்யூனிஸ்ட் கட்சி.
சரி, சரி.
அப்புறம் ஏடிஎம்கேல உள்ள எஸ்டிபிஐ கட்சி ஒரு மூணு லட்சம் வாக்குகள் வந்து, அங்க இஸ்லாமியர்கள் வாக்கு வந்து கணிசமான வாக்குகள் தான், ஒரு லட்சம் வாக்குகள் தான்.
ம், ம், ம்.
ஆமா, அந்த திண்டுக்கல் சீனிவாசன் நத்தம் விஸ்வநாதன் இருக்க போய் அந்த ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டுகள் எக்ஸ்ட்ரா விழுங்கிறது அவங்களுடைய கள நிலவரம்,
ஆ, ஆ, ஆ. இவர்களுடைய அந்த வ- அணுகுமுறை இருக்கு இல்லையா? ஆ.
அணுகுமுறை.
ம், ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது பிஜேபி கூட்டணியில வந்து ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகள் வரும்.
ம், ம், ம்.
ஆமா ஆமா. நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்னு ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கும்.
ஓஹோ! ஆ, ஆ.
ஆமா, காரணம் என்ன அப்படின்னா அங்க வேட்பாளர் இருக்கக்கூடிய ஒரு தேவேந்திர வேளாளர்,
ஆ.
ஏடிஎம்கே தரப்பும் டிஎம்கே ஏடிஎம்கே தரப்பும் டிஎம்கே தரப்பும் பிஜேபி தரப்பும் வேறு வேறு சாதியினர் நிற்கிறதுனால அங்க பிஜே நாம் தமிழர் கட்சியில போட்டியிடுவது தேவேந்திர தேவேந்திரனுடைய வாக்குகள் பெரும்பான்மையாக அவர் ஒரு மூத்த அரசு மருத்துவர் என்பதாலும் சமூக ஓட்டங்களில் வந்து பெருமளவு கலந்து கொண்டதாலும் இவருக்கு வந்து ஒரு வாக்கு வங்கி வந்து கணிசமான வாக்கு வங்கி இருக்குங்கிறது கணிக்கப்படுகிறது.
ம். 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 சரி. ம், ம், ம். அதனால ஒன்றரை லட்சம் வாக்கு வாங்குவாங்க.
ஆமா, தமிழ்நாட்டிலேயே வந்து நாம் தமிழர் கட்சியில் அதிகமான வாக்கு வாங்குற தொகுதி அப்படின்னா அது திண்டுக்கல் தொகுதியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓஹோ! ஓ! ஓ! சரி, சரி.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப பாமக சார்புல நிக்கிறது எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் நிக்கிறாங்க?
பாமக சமூகத்தில் நிற்கக்கூடிய இப்ப திலகபாமா வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். நாடார்கள் வாக்கு வந்து கம்மி தான்.
ம், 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 ம். ஆனா வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அந்த அ மீட்டிங்குகள்ல, பொதுக்கூட்டங்கள்ல வந்து கலந்துகிட்டு அவங்களுக்கு ஆதரவா பேசுறாங்க இல்லையா அவங்களும்?
ஆமா, அங்க வந்து யாரு செலுத்தல, அது ஓட்டு வங்கியே மாறாதுல்ல.
திலகபாமா. ம், ம், ம். இல்ல பாமக ஓ தே தே தேவேந்திரர்களுக்கான அந்த அணுகுமுறைகள் வந்து சரியா தானே போய்க்கிட்டு இருக்கு. அவங்க <clears throat>
கடந்த காலங்கள்ல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரம் வரைக்கான காலங்கள் வேற, இன்னைக்கு இருக்கிற அரசியல் களங்கள் வேற.
ம், ம். மாற்றம் பெற்றிருக்குன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக அது எந்த கட்சியா இருந்தாலுமே அதான் சொல்லுவாங்கல்ல, நான் அந்த காலத்துல அதெல்லாம் பண்ணேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலையெல்லாம் இனிமே வந்து எடுபடாது.
ம், ம். ம், ம். அ பழையத சொல்லி ஓட்டு வாங்க முடியாது.
ஆஹ் அதை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ம். ம், ம், ம்.
ஆமா ஆமா. ஒரு காலத்துல நாங்க சரி நாங்க இல்லைன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து எல்லா தலைவரும் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க இல்லைன்னா அந்த சமூகம் நல்லா இருந்திருக்கும் உண்மையிலேயே அப்படின்னு தான் மக்கள் இன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். இப்போ தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. ம், ம்.
ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா கல்வி அறிவு,
ம், ம், ம்.
சோசியல் இன்ஜினியரிங்கை புரிஞ்சுக்கிறாங்க.
<clears throat> கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, ஆ.
ரைட்டுங்களா?
ம், ம்.
எல்லாத்துக்கும் எளிதாக தகவல் பரிமாற்றம் நடைபெறுகிறது.
ம். ம், ம், ம்.
இதை மையமாக வைத்து சமூக மக்கள், எல்லா சமூக மக்களும் தான், குறிப்பிட்ட சாதியினரை மட்டும் சொல்லாம எல்லா சமூக மக்களும் அந்தந்த நிலைகள்ல வந்து புரிதல் ஏற்பட்டிருக்காங்க.
ம், ம். ஓஹோ! ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமா ஆமா.
ம்.
ஐநூறு காசு இன்னைக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கன்னா எல்லாத்தையும் காசு வாங்குவாங்க, பிடிச்ச கட்சி தான் ஓட்டு போடுவாங்க.
ம், ம், ம்.
அந்த நிலை வரும்பொழுது அவங்க காசு கொடுக்கறத நிப்பாட்டுவாங்க.
ம், ம். என்ன காசு குடுத்தாலும் அவங்க விருப்பப்படி தான் போடுவாங்க என்ற ஒரு நிலை வந்து அவங்களுக்கு ஏற்படணும்.
ஏற்படணும்.
வேட்பாளர்களுக்கு. ம்.
ஆமா ஆமா ஆமா. அது ஏற்படும், விரைவில் ஏற்படும்.
நிச்சயமா, நிச்சயமா. ஆ, ஆ. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஆமா, நாம் இந்த சீமானு சொல்றாப்புல, யார் காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோ, ஓட்ட உனக்கு பிடிச்சவனுக்கு போடு.
ம், ம். ம், ம். <chuckles> நிச்சயமா, நிச்சயமா.
உம் அதன் அடிப்படையில வந்து திண்டுக்கல் மக்களவையில வந்து இந்த முறை கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும். குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துக்கு வெற்றி பெறும். அதுல எந்த வித மாற்று கருத்து கிடையாது.
நிச்சயமா. இந்த ஆ திண்டுக்கல் தொகுதி நிலவரத்த அ நமக்கு தெரிவிச்சீங்க.
உம்
அ மிக்க நன்றிங்கய்யா.
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி.